சார் இது வந்து விஷ்ணு தசாவதாரம் சொம்புங்க.
ஓகே.
இதில் நிறைக்குடம் தண்ணி வச்சு பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிடுறது வந்து ரொம்ப விசேஷங்க. இது வந்து அஷ்டலக்ஷ்மியோட சொம்புங்க. இது வந்து எங்கள் பியூர் டிசைனர் கலெக்ஷன்ஸில் வருதுங்க. இது வந்து டீ கெட்டிலுங்க. நீங்கள் அடுப்பில் டேரெக்டாக வச்சு டீ போட்டுக்கலாங்க.
ஓகே.
இது தீபாராதனை காட்டுறதுக்கே வந்து ரொம்ப ஆன்டிக்கான ஃபினிஷில் கொண்டு வந்திருக்கிறோங்க. இதில் அஞ்சு ஆறு இது போட்டுக்கலாங்க. டீ ஸ்ட்ரெயினருங்க, பியூர் பித்தளையில. பித்தளையில சர்விங் ட்ரேங்க. அது அஞ்சரை பெட்டிங்க.
ஓ
கிச்சன் பொருட்கள் போட்டு வச்சுக்கிறதுக்குங்க. ஜூஸ் கிளாஸ் இல்ல வைன் கிளாஸ்ன்னு சொல்லலாம்.
இது
பூஜை அறையில வந்து பித்தளையில வச்சு வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க. ஸ்வீட் சர்வ் பண்றதுக்கு டெசர்ட் பவுலுங்க. பால் டீ போடுறதுக்கு குண்டாங்க. ஜூஸ் குடிக்கலாம், லஸ்ஸி எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம்.
ம்
ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோங்க. பித்தளையில குடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த பித்தம் வந்து சுத்தமா வந்து நமக்கு உடம்புல தங்காம பாத்துக்குங்க. உங்க பேக்கிங் ஃப்ரெண்டுக்கு இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே. கண்டிப்பாக.
கண்டிப்பா இதை கிஃப்ட் பண்ணுங்க. ஃபிஷ் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை எல்லாமே சூப்பரா வருங்க. இதுல
ஓ, இதில் கூட விசில் வரும். இட்லி எப்படி மேம் வெந்ததுக்கப்புறம் விசில் வரும்?
விசில் ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பார்த்துட்டு நம்புறேங்க. இன்னைக்கு வந்து பண்ணால் சூப்பரான ஐட்டம்லாம் வந்து பார்க்க போறீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ப்ராடக்ட்லாம் வந்து பார்க்க போறீங்க. நம்ம கூட மேம் இருக்காங்க, டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கங்க மேம், உங்கள் நேம் சொல்லிருங்க.
வணக்கம், நான் ஸ்னேகாங்க.
ஓகே, நம்ம ஷோரூம் நேம் சொல்லிருங்க.
House of traditional cookware.
Okay, first of all இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கான ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி மேம் வந்ததுங்க?
இல்லை, எனக்கு வந்து ட்ரெடிஷ்னல் குக்கிங்கில் ரொம்ப நம்பிக்கைங்க. என் குழந்தைங்களுக்கு வந்து ஆர்கானிக்கான ஐட்டம்ஸ் தான் கொடுக்கணும்னு நினைப்பேங்க.
ம் ம்
இப்போ ஆக்சுவலி யங் மதர்ஸ் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க.
டெஃபினட்டா.
ஸோ அப்படிங்கும்போது நான் இதெல்லாம் ஆன்லைனில் பார்த்து பார்த்து ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க. இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன்.
ஓகே,
ஸோ எனக்கு வந்து ஸோ நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது? ஆ
டெஃபினட்டாக மேம். இது பார்த்துட்டு இருந்தோம்னா நிறைய பேர் ஆன்லைன் கூட வந்து கேட்பாங்க. வேறு ஸ்டேட், வேறு டிஸ்ட்ரிக், வேறு கண்ட்ரியில் கூட பார்த்துட்டு கேட்பாங்க. ஆன்லைன் டெலிவரி கூட அவைலபிள் இல்லைங்க?
ஆமாங்க சார், எங்கே வேணாலும் நாங்கள் டெலிவர் பண்ணிவிடுவோங்க.
ஓகே, நீங்கள் டேரெக்டாக கூட வந்து வாங்கலாங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. இன்றைக்கி ப்ராடக்ட் வந்து எல்லாமே டீட்டெயிலாக காட்ட போகிறோம். இது ப்ரீஃபாக காட்ட போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னங்க மேம்?
இது பியூர் பிராஸ் செக்மெண்ட்டுங்க.
ஓகே,
நீங்கள் நார்மலான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடையில் என்னெல்லாம் பார்க்குறீங்களோ அந்த எல்லாத்தையுமே நாங்கள் பியூர் பித்தளையில வச்சுருக்கோங்க.
இதெல்லாமே சர்டிஃபைடுங்களா?
எல்லாமே சர்டிஃபைட் ப்ராடக்ட்ஸுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்குறதுங்க.
ஃபர்ஸ்ட் பார்க்குறது அஞ்சரை பெட்டிங்க.
ஓ, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளைனாக வந்து வச்சிருப்பாங்க. பட் இது ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது நிறைய பேர் கிஃப்ட்டுக்காக வாங்குவாங்க மேம்.
ஆமாங்க, ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு நிறைய போகுதுங்க. மேரேஜ் கிஃப்ட்ஸுங்க, பர்த்டே கிஃப்ட்ஸு அதுக்கெல்லாம் நிறைய போகுதுங்க.
ஓகே,
இதில் எல்லா சைஸஸ்லையுமே நாங்கள் வச்சுருக்கிறோங்க. ஃபைவ் இன்ச்சஸ்லேருந்து நைன் இன்ச்சஸ்.
பாருங்க.
இதெல்லாம் பூஜை ரூமில் போட்டு வைக்கிறதுக்கு, குங்குமம் திருநீர் போட்டு வைக்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓ
அடுத்து இதில் இல்லை எனக்கு கலர் என்கிரேவிங்கோட வேணும்னா இதுவும் இருக்குங்க.
ஓகே பாருங்க. ஓகே, நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க இதெல்லாம் வந்துட்டு?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்தே எங்களுக்கு பித்தளை பொருட்கள் இருக்குதுங்க.
ஓகே,
நீங்கள் ஃப்ரம் டென் தௌசண்ட் வரைக்கும் அந்த உங்களோட சாய்ஸ்க்கு எப்படி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க.
இதெல்லாமே ஆன்லைன் டெலிவரி கூட அவைலபிள் இருக்கு இல்லைங்க?
ஆமாங்க சார், நாங்கள் ஃபுல் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவர் டெலிவர் பண்ணுறோங்க சார்.
இதெல்லாம் என்னங்க மேம்?
இது வந்து நீங்கள் உப்பு போட்டு வச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய கிச்சன் பொருட்கள் போட்டு வச்சுக்கிறதுக்குங்க.
ஓ ஓகே, இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ஏதாவது இருக்காங்க மேம்?
ஃபுல்லாக ஹேண்ட்மேடுங்க, பியூர் பித்தளையிலங்க சார். மெயின்டெனன்ஸ் பித்தளை எல்லா லேடிஸ்க்குமே தெரியுங்க.
ஓகே.
உப்பு, புளி, அப்புறம் லெமன் வச்சு நீங்கள் விளக்குனா பல பலன் ஆயிடும் சார்.
ஓ
அடுத்த தலைமுறை வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணலாம்.
ஓகே,
ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வைக்கவுமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிச்சனில் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும்
சூப்பர். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது ஒரு பீஸ் கூட நீங்கள் கேட்டாலும் அனுப்பிடுவீங்க தானே? இல்லை கொஞ்சம் நிறைய பல்காக வாங்கணுங்களா?
சார். அதெல்லாம் தேவையில்லைங்க சார்.
ம்
நீங்கள் ஒன்று கேட்டாலும் நாங்கள் தருவோம். அப்புறம் ப்ரைஸ் ரொம்ப எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே
நீங்கள் மற்ற கடையில் பார்க்குறப்ப பெஸ்ட்டாக இருக்கும். குவாலிட்டி ஏ ஒன்னாக இருக்குங்க.
ஓகே. இது எதுக்கு மேம்? இதுவும் அது என்ன?
இதுவும் வந்து அதே மாதிரி தாங்க சார். கண்டெய்னர், கிச்சன் கண்டெய்னர்.
ஓகே, என்ன? ஓகே, இதெல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பராக வந்து வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். இது வந்து பிளைனுங்க மேம்.
பிளைன்.
ஆமாங்க, பிளெயின் பிடிக்கிறவங்க பிளெயின் எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே. இது என்னங்க மேம்?
இது வந்து வைன் கிளாஸுங்க சார்.
ஓ! இது
ஜூஸ் கிளாஸ் இல்லை வைன் கிளாஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே.
இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட you know அதெல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்
பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பாருங்க. நெக்ஸ்ட் அதெல்லாம் மேம் சாம்பிராணி இருக்குங்களா?
சார். சாம்பிராணி இப்போ தூபக்காலுங்க.
ஓ!
யூஸ்வலாக பித்தளையில எப்பயுமே நாம வந்து சாமிக்கு வந்து நம்ம பூஜை அறையில வந்து பித்தளையில வச்சு வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க.
இதெல்லாம் வந்து வெரைட்டி வந்து நிறையா வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்க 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 சார்.
ஓகே. ஸோ இதில் சைஸ் வைஸாக இருக்க மாட்டேதாங்க மேம்?
எந்த சைஸ்ல பிடிக்குதோ எடுத்துக்கலாங்க.
ஓகே. இதுங்க மேம்?
இது வந்து நெய் கிண்ணிங்க.
ஓ!
நெய் கிண்ணி எல்லார் வீட்லேயும் எது இருக்குதோ இல்லையோ பித்தளையில நெய் கிண்ணி கண்டிப்பாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
உள்ள ஈயமும் பூசி இருக்கிறோங்க. ஈயம் வந்து குவாலிட்டி ஏ ஒன் குவாலிட்டி ஈயங்க.
ஓகே.
நம்ம மற்ற கடையில் வாங்குறப்ப அது தெரியாதுங்க, நமக்கு எந்த குவாலிட்டின்றது தெரியாது.
ம்.
நாம அந்த கிரேடெல்லாம் பார்த்து தான் பண்ணுறோங்க.
ஓகே. ஸோ இது பாருங்கள், நெய்க்கண்ணு வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிளேட் செட் கூட இருக்காங்க மேம்?
ஆமாங்க சார். இது வந்து தாலி செட்டுங்க சார்.
Full set.
இது வந்து இந்த மேரேஜ் ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக போகுதுங்க.
ஓ! ஓ!
பியூர் பித்தளையில் வந்து உங்களுக்கு வந்து டின்னர் வேறு சார்.
இதுங்க மேம் பிரசாதம்.
இது வந்து கேக் சர்வருங்க சார்.
ஓ!
வீட்டுக்கு வராங்க கெஸ்ட்டில் நார்மல் செராமிக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுக்கறத விட இந்த கேக் சர்வரில் கொடுக்குறப்ப பித்தளையில் இது ரொம்ப எலீட்டாக ரொம்ப ரிச்சாக இருக்குங்க.
ஓகே. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அண்ட் பார்க்க வந்து பண்ணால் கொஞ்சம் யூனிக்காக கொடுத்த மாதிரி.
ஆமாங்க சார். ஏன்னா ஹெல்தின்னு சொல்லிட்டு நம்ம டிசைனராக கொடுக்கலன்னா இந்த காலத்தில் யாரும் விரும்புறதில்ல.
கண்டிப்பாக மேம்.
அதனால நம்ம வந்து அதில் டிசைனும் கொஞ்சம் இன்கார்பரேட் பண்ணி பண்ணியிருக்குதுங்க.
இங்கே பாருங்க, சாதம் போடுறதுக்கு இந்த மாதிரி கரண்டி வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் கொடுத்துருக்கீங்க மேம்.
ஆமாங்க சார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த நலிவடைந்த தொழிலாளர்கள் ஆயிட்டாங்க இப்போ பிரா செய்கிறவங்க எல்லாம்.
ஓ! ஓகே.
அவங்க கிட்ட இருந்தா பார்த்து வாங்கியிருக்கோங்க சார். அவங்க அந்த வேலைப்பாடெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க சார்.
ஓகே. இதுவும் சாம்பாருக்காக இது வந்து இருக்கு.
ஆமாங்க சார்.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து வெரைட்டி வந்து வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாங்க சார்.
ஸோ நெக்ஸ்ட் வேற என்ன டிஃப்ரெண்ட் வந்து வச்சிருக்கீங்க?
வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு வந்து ஸ்வீட் சர்வ் பண்றதுக்கு டெசர்ட் பவுலுங்க.
ஓகே. சூப்பராக இருக்குங்க பாருங்க இதில்.
இதெல்லாம் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க சார்.
ஸோ இதை பாருங்க, ஃபினிஷிங் வைஸ் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பாருங்க சார், இது இன்னொரு டெசர்ட் பவுல். இல்லை என்ன டெக்கரேட்டிவா டிசைனரா வேணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி எது வேணா வச்சுக்கலாங்க சார்.
ஸோ அதில் ஐஸ்கிரீம் என்னன்னா வந்து வச்சு கொடுக்கலாம். ஓகே.
கொடுக்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுல வச்சு கொடுக்குறப்போ பால் டீ போடுறதுக்கு குண்டாங்க.
ஓகே. ஸோ இது கூட வந்துச்சு.
அரை லிட்டர்ல இருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட இதுல ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்குங்க
மோஸ்ட்லி கிஃப்ட்டுக்காக வாங்கினா வாங்கலாம், இல்லை ஓன் யூஸ் கேட்டாலும் வந்து இங்கே வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க. இதுங்க மேம் இது ஃபுல்லாகவே.
சார். இது வந்து லசி டம்ளர்னு சொல்லுவாங்க, நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ்.
ஓ! ஓகே.
ஜூஸ் குடிக்கலாம், லசி எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
சர்வ் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ஏங்க இதெல்லாம் வந்து பண்ணால் வெப்சைட் ஏதாவது வச்சிருக்கீங்களா? வெப்சைட்டில் கூட பார்க்கலாமா, இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் ஏதாவது இருக்குங்களா ஆன்லைன் பார்க்க?
சார் வீடியோ கால் ஆப்ஷன் இப்போ அவைலபிளாக இருக்குங்க சார். வெப்சைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் மந்த் லான்ச் பண்ணுறோங்க சார்.
ஓகே.
இது வந்து வேர்ல்ட் ஃபேமஸ் இல்லைங்களா, டவரா செட்டில் வந்து காஃபி குடிக்கிறது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அதில் நிறையா இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோங்க.
ஓகே.
அண்ட் ஹெவியாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் வந்து நல்ல ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
நமக்கு வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன்னா டெய்லியும் குடிக்கிறது குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணால் நல்ல ஹெல்த் பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் இதுங்க மேம் வுட்லேயே.
இது வந்து டீக்கில் செஞ்சதுங்க. இது வந்து ஆக்சுவலி கும்பகோணம் சைடில் ரொம்ப ஃபேமஸ்.
ஓ!
அந்த சைடில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
பாடி வந்து தேக்குங்க, கீழே வந்து பிளேட் வந்து பிராஸுங்க.
ஓ!
முறுக்கு புளி இது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க அது வந்துட்டு?
ஸோ இதெல்லாம் வந்து நைன் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குங்க. நீங்கள் வந்து நாங்கள் அந்த ஹோல்சேல்லேருந்து வாங்குறங்காட்டிக்கு எங்களுக்கு ப்ரைஸ் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்.
Nine hundred.
இதில் முறுக்குக்கு உங்களுக்கு பிளேட்ஸும் இருக்குங்க.
ஓ!
Okay, super.
எந்த மாதிரி முறுக்கு வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப ஃபேமஸுங்க. பாரம்பரியமான இதுலேருந்து எடுத்துகிட்டு வரோங்க. ஸோ இது தெரியாதவங்களே இருக்க முடியாது.
ம்.
ஃபில்டர் காஃபி போடுறதுங்க.
ஓகே.
பியூர் பித்தளையில ஃபில்டர் காஃபி நம்ம வந்து போட்டு குடிக்கிறப்பங்க காஃபி பிரியறதுனால காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியாது.
ஓகே. ஓகே.
ஆனால் அந்த பித்தளையில குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பித்தம் வந்து சுத்தமாக வந்து நமக்கு உடம்புல தங்காமல் பார்த்துக்குங்க.
ஓகே.
அதுக்காகவே வந்து தேடி தேடி காஃபி பிரியர்கள் வாங்கிட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டி நிறைய வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டு கண்டிப்பாக கொடுங்க, நிறைய பேர் வாங்குவாங்க. இதுங்க மேம்?
சார் இது வந்து இதுவும் அகைன் ஃபாஸ்ட் மூவிங்குங்க சார்.
ம்.
இது இப்போ டைனிங் ஹாலில் வந்து நீங்கள் வைக்கிறீங்கனாலே அது ஒரு டைனிங் ஹாலுக்கே அழகுங்க. அண்ட் வந்து சர்வ் பண்ணுறீங்க கெஸ்ட்டுக்குன்னா அது ரொம்ப ரிச்சாக இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் வெட்டிங் கிஃப்ட்டுக்கு இது ரொம்ப மூவ் ஆகுதுங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு நீங்கள் பியூர் பித்தளை இல்லைங்க, உள்ளே வந்து ஈயம் பூசி கொடுத்துருக்குறோங்க.
ஓகே. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செமையாக இருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் வந்து ஹீட் இங்கே வராதுங்க மேம்?
இல்லைங்க சார், வராதுங்க. அதுக்கு தான் இந்த பெண்ட் வந்து அதுக்கு தான் கொடுத்துருக்குறோங்க.
ஓகே. ஓகே.
அதனால உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. நாங்கள் ரொம்ப பாரம்பரியமான மேனுஃபேக்சர்ஸ்லேருந்து வாங்குறோம்.
ம்.
அதனால எல்லாத்தோட ஃபினிஷ் வந்து நீங்கள் பயப்படவே வேண்டாம் சார்.
ஓகே. இது என்னங்க மேம்? இங்கே பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஹோம் பேக்கர்ஸ் நிறைய அதிகமாயிட்டாங்க.
கண்டிப்பாக.
ஹோம் பேக்கிங் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த கேக் சர்வ் பண்ணுறது கொடுக்கணும்னா இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே. சூப்பராக இருக்குங்க பாருங்க.
இது கையிலேயே ஹேண்ட் என்கிரேவ்டுங்க. அவங்களுக்கு கேக் சர்வர் உங்கள் பேக்கிங் ஃப்ரெண்டுக்கு இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதை கிஃப்ட் பண்ணுங்க சார்.
ஓகே. கண்டிப்பாக.
இது வந்து சப்பாத்தி தவாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, உங்களுக்கு மற்ற கடையில் கிடைக்கிற எல்லாமே எங்கள் கடையில் இருக்குங்க பித்தளையில்.
ஓ.
இது வந்து சப்பாத்தி போட்டுக்கிற தவாங்க.
ஓகே. ஓகே.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை எல்லாமே சூப்பராக வருங்க இதில்.
ஓகே.
இதோட ஸ்பெஷாலிட்டி இதுதாங்க.
Okay ma'am.
அப்புறம் பிரியாணி ஹண்டிங்க. நீங்கள் இதுலலாம் பிரியாணி செஞ்சீங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அடிச்சுக்கவே முடியாது, கடை இது மாதிரி இருக்குங்க.
ஓ. ம். அப்படியே இருக்கும்.
இது வந்து செம ஹெவியாக இருக்குங்க.
இதெல்லாம் ஸ்பெஷலாக பிரியாணி போட்டு வைக்கிறதுக்காக மேம்? பிரியாணி சமைக்கிறதுக்காகவே?
ஆமாங்க சார், பிரியாணி சமைக்கிறதுக்காகவே தாங்க இந்த இதோட பேரே பிரியாணி ஹண்டிங்க.
ஓகே. ஓ சூப்பர். இதுலேயும் வெரைட்டி.
இது பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்க. இந்த பிரியாணி ஸ்பெஷலாக இதில் தான் செய்வேன்றவங்க நிறைய வந்து வாங்கிட்டு போகிறாங்கங்க.
வெயிட்லெஸ் தாங்க மேம்? ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும்.
இல்லைங்க சார், வெயிட்டாக இருக்குங்க சார்.
வெயிட்டா? ஓ.
பிரியாணி ஹண்டி மட்டும் வெயிட்டாக இருக்குங்க.
ஓ ஆமாங்க.
ஏன்னா அப்போ தான் பிரியாணி நல்லா வருங்க, இல்லை அடி பிடிச்சிரும் சார். இது வந்து நீங்கள் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எது வேணால் வச்சுக்கலாங்க.
ஓகே.
அந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையும் உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் தான் பேர், ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இல்லை மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் வரைக்குமே நம்மகிட்ட சைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க சார். இது வந்து அரிசி போட்டு வைக்கிறதுங்க.
ஓகே.
அரிசி மொடா பத்து பத்து கேஜி வரைக்கும் போட்டு வச்சுக்கலாங்க.
ஓ. ஃபுல்லாக பிராஸில் தான் ஏங்க?
ஆமாங்க, பியூர் பியூர் பிராஸ் உள்ள வந்து நம்ம ஈயம் பூசி இருக்கிறோங்க சார். இட்லி பானையிலேருந்து இருக்குங்க.
ஓகே.
அதுவும் வந்து இப்போ நாங்கள் அதான் நாங்கள் ஓல்டு இதில் வந்து நாங்கள் நியூவான ஐடியாஸ் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா.
ஆமாங்க.
ஸோ அதுலேருந்து விசில் டைப்புங்க.
ஓ, இதில் கூட விசில் வரும். இட்லி எப்படி மேம் வெந்ததுக்கப்புறம் விசில் வரும்?
ஆ விசில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
ஓகே.
ஸோ இதில் வந்து இருபது தட்டுதே இருக்குதுங்க எங்களுக்கு.
ஓகே. ஸோ இருபது தட்டு வந்து வச்சுருக்காங்க.
ஆமாங்க
ஸோ சைஸ் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இது இதை எத்தனை தட்டுங்க மேம்?
சார். இது வந்து அந்த ஏன்ஷியன் டைப். சிலர் இவ அப்போ எனக்கு ட்ரெடிஷ்னல் டைப் தான் வேணும்னு கேட்பாங்க. அதில் பன்னெண்டு குழி இருக்குங்க.
ஆ, இதில் விசில் வராது.
ஆ இதில் விசில் வராதுங்க. அந்த பழைய இன்னும் நம்ம ஆத்தா எங்கள் ஆத்தாலாம் இப்படி தான் வச்சுருக்காங்கங்க.
ம். ஓகே. ஸோ அதுதான் ட்ரெடிஷ்னல் டைப்பு.
அந்த மாதிரி மாடல்.
இது வந்து இப்போ trending.
இது வந்து new new for new You know young girls, அது வந்து ட்ரெடிஷ்னல் விரும்புறவங்களுக்குங்க.
ஓகே ஓகே அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் பானைங்களா அதெல்லாம்?
அப்புறம் ஆமாங்க, பொங்கல் பானை, அரிசி வடிக்கிறது எல்லாமே இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோ பார்த்துட்டு நம்புறேங்க. Ma'am thank you so much ma'am. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா ப்ராடக்ட் வந்து நான் கம்மியாக தான் காட்டிருக்கோம். எனக்கு டேரக்டாக இருப்போம், நிறைய பார்த்து பார்த்து வாங்கிட்டு போலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரைஸ் wise வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மேம், நம்ம பேஜ் பார்த்துட்டு வராங்கன்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் கூட வந்து பண்ணி தருவீங்க தானே?
Sir flat ten percent sir.
Flat ten flat ten பர்சன்ட்டுக்கு.
Payasam page refer பண்ணாங்கன்னா flat ten
இப்போ கஸ்டமர் டேரெக்டாக விசிட் பண்ணுற போது அட்ரஸ் எங்கே வருது, டைமிங் மட்டும் சொல்லிருங்க.
சார். டைமிங் வந்து லெவன்லேருந்து நைன் வரைக்கும் நம்ம ஷோரூம் வந்து இருக்குங்க ஓப்பனாக.
ஓகே
நம்மளது வந்து நீலாம்பூரில் இருக்குங்க. ஸ்ரீ ஆனந்தா ஸ்வீட்ஸுக்கு அடுத்து இருக்குதுங்க.
ஓகே, கோயம்புத்தூர்ல தான் ஷோரூம் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஆல் டேஸ் வந்து விசிட் ஆகுங்க. சண்டே ஹாலிடேங்களா?
இல்லை இல்லைங்க சார், சண்டே எல்லாம் கண்டிப்பாக இருக்குது.
சண்டே கூட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. அப்படின்னா கூகுள் மேப்பில் போய் நீங்கள் லொகேஷன் போட்டாலும் ஈஸியாக வந்து ரீச் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி கண்டிப்பாக எப்படி கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ மறுபடியும் மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye ma'am. Thank you so much ma'am.
Thank you sir.